வாங்க, இன்றைக்கி பிரண்டை சட்னி புளி போடாமல் ரொம்ப டேஸ்டியாக குழந்தைங்களும் அள்ளி சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரண்டை சட்னி. தேவையான அளவுக்கு பிரண்டை எடுத்துக்கோங்க. இளம் பிரண்டையாக எடுத்துக்கோங்க. முத்துனதாக இருந்தால் நார் வரும். பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி விட்டு சைடில் வந்து கத்தி வச்சு எடுத்திங்கன்னா நார் எல்லாமே வந்துடும். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு தக்காளி, மூணு வரமிளகா, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, ஆறு ஏழு பூண்டு பல் போட்டிருக்கேன், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ வாங்க அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஐம்பது எம்எல் போட்டுக்கோங்க. நாலு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இது ரொம்ப சத்து கொடுக்கும் எலும்புக்கு. இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு வரமிளகா போட்டுக்கலாம். நான் மூணு வரமிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. கருகாத மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வரும்போது எடுத்துக்கோங்க. ரொம்ப தீய விட்டுறாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து பாத்திரத்துலேயே இருக்கட்டும். பாருங்கள், பருப்பு எல்லாமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வரமிளகாவும் பருப்பும். உங்களுக்கு பெருங்காயம் வேணும்னா போட்டுக்கோங்க. போடாமையே அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த எண்ணெய் இருக்குது இல்லையா, இதுலேயே பிரண்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பிரண்டை வந்து கையெல்லாம் அரிக்கும். தேங்காய் எண்ணெய் தடவிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை வந்து வறுக்கும் போது நல்லா பொரிச்சி மாதிரி வறுத்துக்கோங்க. இதில் ஈரப்பதம்லாம் போகிற அளவுக்கு வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நாக்கு கொஞ்சம் கூட அரிக்காது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃப்ளேம் மீடியம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. நம்ம க்ரீன் கலராக இருந்துச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியுது இல்லையா, இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் பிரண்டை கொஞ்சம் கூட அரிக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதையும் நான் அந்த பருப்பு கப்லேயே எடுத்துட்டேன். இப்போ இதில் மீதி எண்ணெய் இருக்குது இல்லையா, இதுலேயே வெங்காயமும் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன் நான். சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. என்கிட்ட கொஞ்சமாக இருந்ததா நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இதுலேயே நம்ம பூண்டு பல்லும் போட்டுக்கலாம். பூண்டு ஆறு ஏழு பல் போட்டிருக்கேன். இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கடைசியாக நம்ம பிரண்டையும் போட்டு வதக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ சட்னி அரைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். பெரிய தக்காளி எடுத்திங்கன்னா ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இதுலேயே தக்காளியும் போட்டு நல்லா மசிய வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா உடஞ்ச மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க.
உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணுன்னா கூட ஒன்றே ஒன்று ஆட் பண்ணிங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா மசியாகிற அளவுக்கு கலந்துக்கோங்க. இந்த பிரண்டை வந்து ரொம்ப எலும்பு வளர்ச்சிக்கும், எலும்பு வந்து ஃப்ராக்சர் ஆனவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்பு ஃப்ராக்சர் ஆகிடுச்சுன்னா டெய்லி நீங்கள் பிரண்டை சட்னி அரைச்சி கொடுங்க. ஒரு கப்பு வேணாலும் சாப்பிட்டுக்குவாங்க. சீக்கிரமே எலும்பு கூடிடும். ரொம்ப சத்தானது. மூட்டு வலி, முதுகு வலி இருக்கிறவங்க அப்பப்போ எடுத்துக்கோங்க. பிரண்டை அரைச்சி இந்த மாதிரி சட்னி அரைச்சிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட அப்பப்போ சர்வ் பண்ணலாம். நல்லாவே இருக்கும். ஒரு எட்டு நாளைக்கு கூட நல்லாயிருக்கும் இந்த சட்னி. பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் புளி போடலை, நான் புளிக்கு பதிலாக தக்காளி போட்டிருக்கேன். இந்த தக்காளி டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும் பிரண்டையில். குழந்தைங்கள்லாம் கண்டுபிடிக்கவே மாட்டாங்க, தக்காளி சட்னின்னு நினச்சின்னு தான் சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சட்னி அரைச்சிட்டு நீங்கள் சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது இதில். எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் மெயினாக கொடுங்க. ரொம்ப நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. நீங்கள் வந்து புளி போட்டு அரைச்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளி ஒரு டைம் போட்டு அரைச்சி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். யாருமே குழந்தைங்க கண்டுபிடிக்காமல் சாப்பிடுவாங்க. ஒரு கப்பு கொடுத்தீங்கனாலும் சாப்பிட்டுக்குவாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா பிரண்டை, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, வரமிளகா எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் உளுத்தம் பருப்பும் நிறைய போட்டிருக்கேன். அதனால் ரொம்ப ரொம்ப சத்தானது இந்த சட்னி. பாருங்கள், கொஞ்சமாக கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இது கொஞ்சம் ஆறட்டும், மிக்சியில் போட்டுக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் நான் போட்டு தண்ணி போடாமல் கொஞ்சமாக தண்ணி மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா இது அரைப்படணும் இல்லையா, அதனால். பாருங்கள், இதே பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி போட்டு ஒட்டியிருக்கு இல்லையா உரம், இதெல்லாமே கலந்து விட்டு நான் தண்ணி கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, போதும். இதே தண்ணி இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், இந்த தோ சட்னி அரைச்சிட்டேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதை வெறுமனே சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த புளிப்பு டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். நீங்கள் புளி போடுறத விட தக்காளி போட்டு ஒரு டைம் அரைச்சி பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். தக்காளி சட்னிக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசமும் தெரியாது உங்களுக்கு. குழந்தைங்க கண்டுபிடிக்கவே மாட்டாங்க, அவ்வளோ ரசித்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த சட்னியை எடுத்துகிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தோசை இட்லிக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு சட்னி. இப்போ இதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, கடுகு, அப்புறம் ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய் போட்டு தாளிச்சிட்டேன். இதை அப்படியே மேலே போட்டுக்கலாம். அப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இதுக்கு இட்லி தான் செஞ்சுருக்கேன். இது தோசைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பிரண்டை துவையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் சாப்பிட தோணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரண்டை சட்னி குழந்தைங்கக்கிட்ட சொல்லாமவே போட்டு கொடுங்க, கேட்டு சாப்பிடுவாங்க. பாருங்கள், நீங்களே நம்ப மாட்டீங்க. கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதால குழந்தைங்க எலும்பு வளர்ச்சிக்கும், பெரியவங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலின்ட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக சுற்றுறாங்க. இந்த சட்னியை டெய்லி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாப்பிட்டாவே ரொம்ப சீக்கிரம் குணமாயிடும். பாருங்கள், எலும்பு வலி, மூட்டு வலி போயே போயிடும். இந்த மாதிரி சட்னி எடுத்துக்கோங்க, சூப்பராக. இது கூட நான் இட்லி வச்சுருக்கேன், தோசைக்கும் நல்லாயிருக்கும். சமையல் பிடிச்சிருந்துன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.